மேலமருங்கூர் பஞ்சாயத்தை சுற்றிய 10க்கும் மேற்பட்ட கிராமங்களில் 500க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் கடும் குடிநீர் தட்டுப்பாட்டால் அவதி. சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் யூனியனுக்கு உட்பட்ட மேலமருங்கூர் பஞ்சாயத்தின் விளாங்குளம், பிடிகுளம், மருதங்குடி, அல்லிவயல், நேமம், பீக்குளம் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட கிராமங்களில் 500க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் குடிநீர் பிரச்சினையால் கடும் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். அப்பகுதியில் நிலத்தடி நீர் உவர்ப்பாக இருப்பதால் குடிப்பதற்கு முற்றிலும் தகுதியற்றது. முன்பு ராமநாதபுரம் மாபெரும் காவேரி கூட்டு குடிநீர் திட்டம் மூலம் இப்பகுதிக்கு தண்ணீர் வழங்கப்பட்டு வந்தது. ஆனால் கடந்த 5 ஆண்டுகளாக அந்த திட்டத்தின் மூலம் நீர் விநியோகம் நிறுத்தப்பட்டதால் மக்கள் குளம் மற்றும் ஊரணிகளில் இருந்து தண்ணீர் எடுத்து பயன்படுத்தும் நிலை ஏற்பட்டுள்ளது. பஞ்சாயத்தின் மூலம் அமைக்கப்பட்ட ஆழ்துளை கிணறுகளில் நீரும் உவர்ப்பு தன்மை கொண்டதால் பலர் தனியார் லாரிகளில் வரும் குடிநீரையே நம்பி வாழ்ந்து வருகின்றனர். தற்போது ஒரு குடிநீர் குடம் 12 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுவதால் ஏழை குடும்பங்கள் கூட அதிக செலவு செய்து தண்ணீர் வாங்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. அதிகாலை முதலே மக்கள் காத்திருந்து குடம் வாங்கி செல்கின்றனர். ஒரு நாள் குடிநீர் லாரி முடிந்துவிட்டால் அன்றைய தினம் குடிநீர் கிடைக்காமல் வறுமையில் தவிக்கின்றனர். அப்பகுதிக்கு வாரத்தில் ஓரிரு நாட்களே பஞ்சாயத்தின் மூலம் விநியோகம் செய்யப்படும் உவர்ப்பு நீர் அன்றாட தேவைகளுக்கு போதிய அளவு தண்ணீர் கிடைக்காமல் மக்கள் கடும் சிரமத்தை அனுபவிக்கின்றனர். உவர்ப்பு நீரை குடிப்பதினால் பல்வேறு உடல் நல கோளாறுகள் ஏற்படுவதாக மக்கள் தெரிவித்துள்ளனர். விவசாயம் செய்து வாழும் எங்களுக்கு குடிநீரே இல்லாத நிலை வந்துவிட்டது. மீண்டும் காவிரி கூட்டு குடிநீர் திட்டத்தின் மூலம் குடிநீர் வழங்க வேண்டும். அடிப்படை உரிமையான குடிநீர் தேவையை அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என அப்பகுதி மக்கள் வலியுறுத்தி வருகின்றனர்.
வண்டி வர சொன்னாங்கன்னா ஒரு நேரம் வராங்க, ஒரு நேரம் வர மாட்றாங்க. அப்போ அந்த வண்டி வர்ற நேரம் நாங்கள் போய் தண்ணி பிடிச்சாதான், பிடிக்கிற நேரத்தில் வந்து சில பேருக்கு தண்ணி தீர்ந்து போயிடுது. அப்போ எல்லாரும் திரும்பி போகிற மாதிரி தான் இருக்குது. ஸோ உப்பு தண்ணி வருது. அந்த உப்பு தண்ணியில் வந்து குளிக்கிறோம், வைக்கிறோம். இது பிள்ளைங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகுது. அப்போ தொழு நோய்னா வருது. ஹாஸ்பிட்டல் ஓயாமல் தூக்கிட்டு அலைய முடியல. அந்த உப்பு தண்ணி குடிக்கிறதுனால சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் சளி, கோல்டு இந்த மாதிரி பிடிச்சிருது. ரொம்ப சிரமமாக இருக்குண்ணே. எங்களால் முடியலை. குடி தண்ணீர் வேணும்.